அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி மருந்து சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். 1 கிலோ அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். தேங்காய் புழிஞ்சி பாலை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த சட்டியில் அளக்கிறோமோ அதே சட்டியில் 2 சட்டி பால் ஊற்றுறேன். அளந்து ஊற்றிக்கலாம் கரெக்டாக. வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வெட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம வந்து அந்த வெங்காயத்தில் பாதி வெங்காயம் நம்ம அந்த தேங்காய் பாலில் போடணும். தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் அதில் பால்லே போட்டுறணும். வீட்டில் திரித்த சோத்து பொடி தாங்க இது. இது வந்து கடையிலையும் கிடைக்கும். நாங்கள் வந்து இது வீட்டில் திரித்து வச்சுருக்கோம். அதில் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைக்கு உப்பு போட்டிருக்கேன். நல்லா கலந்து எடுத்துக்கணும். மஞ்சத்தூள் வந்து அந்த கலருக்காக போடணும். கையை வச்சு நல்லா கரைச்சிக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். சட்டியை வச்சு 100 நல்லெண்ணெய் ஊற்றுறேன். மீதி வச்சிருந்த வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூடு போடுறேன். பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாலை தூக்கி நம்ம அதில் ஊற்றிடுவோம். மூடி போட்டுடலாம், அப்போ தான் சீக்கிரம் கொதிக்கும். நல்லா கொதிச்சுட்டு நம்ம வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணி வடிய வச்சுருக்கேன். அதை தூக்கி போட்டுடலாம், அரிசியை போட்டுடலாம். நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி போடுவோம். நல்லா கொதித்து தண்ணியெலாம் வற்றட்டும். நல்லா கொதிக்குது. நல்லா வேகணும். தண்ணியெல்லாம் வத்திருச்சு. நம்ம வந்து தீயை நல்லா கம்மி பண்ணி தம்லேயே போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆகிட்டு. இது மீன் குழம்பு வச்சு நாங்கள் மீன் பொரித்து அப்புறம் கத்திரிக்காய் பச்சடி வச்சுருக்கோம். இது நாங்கள் மாமா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே தான் சமையல் பண்ணியிருக்கோம். மாமாவுக்கு சாப்பாடு வச்சுருக்கோம். மாமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மாமா எப்படி இருக்குது? சூப்பரா?